அகிலமுடை புகழும்
அகிலமுமை புகழும் அகரமுத்தாலம்மா, அகிலமுமை புகழும் அகரமுத்தாலம்மா, அன்புடனே என்னை ஆதரிப்பாயம்மா, அன்புடனே என்னை ஆதரிப்பாயம்மா. சரிகமதான் பாட பமலைதான் பமலைதான் பமலைதான்.
அன்புடனே எம்மை ஆதரி தருவாய் பாட பமலைத்தா பமலைத்தா பமலைத்தா
தினமுன நான் பணிந்த அம்மா தாயே,
சிறப்புடனே பணிந்தே அம்மா.
தினமுன நான் பணிந்த நல்வரம் நீ தருவாய், தினமுன நான் பணிந்த நல்வரம் நீ தருவாய், நாவின் குடியிருந்து நல்லோசை நீ தருவாய், நாவின் குடியிருந்து நல்லோசை நீ தருவாய். பாட சரிகமதான் பாட பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
நாவினிலே இருந்து நல்லோசையும் தானே கமலி கணவனே பாட பாமாலைத்தா பாமாலைத்தா பாமாலைத்தா.
ஊட்டி வளர்த்து என்னை உலகுக்கு காட்டிவிட்டு, ஊட்டி வளர்த்து என்னை உலகுக்கு காட்டிவிட்டு, வாழ்த்து வரம் கொடுத்து வாழ வைத்தாயம்மா.
ஊட்டி வளர்த்தே எம்மை ஊட்டி வளர்த்தி எம்மை உலகுக்கு காட்டி விட்டு பாட்டு பதம் கொடுத்து பாட வைத்தாயம்மா.
அன்பை ஊட்டி அறிவை ஊட்டி இசையை ஊட்டி மொழியை ஊட்டி,
அன்பை அறிவை ஊட்டி அழகை ஊட்டி
ஊட்டி வளர்த்து என்னை உலகெங்கு காட்டிவிட்டு வாழ்த்தி வரங்கொடுத்து வாழ வைத்தாயம்மா, வாழ்த்தி வரங்கொடுத்து வாழ வைத்தாயம்மா. தேன் பாட சரிகமதேன் பாட பமலைதான் பமலைதான் பமலைதான்
பாட பமலைத்த கமமதனிதே பாட சரிகம பாட கமமதனிதே பாட பமலைத்த பமலைத்த பமலைத்த
அகில உமை புகழும் தாயே அம்மா. பேரன்பு மிக்க பெரியவர்களே, பெருமதிப்புக்கு மரியாதை தாய்மார்களே, நண்பர்களே, இவ்வட்டார நாடகக்கலா ரசிக பெருமக்களே, பள்ளி மாணவ மாமணிகளே, தங்கத்தில் தொட்டில் கட்டி தாலாட்டு பாடும் எம்பீர தாய்க்குலமே, இவ்வுரை சேர்ந்த பெரியவர்களே, இவ்வட்டார காவல்துறை அதிகாரி ஐயா நபர்களே, உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் இதோ எங்களது கலைக்கல்வியின் சார்பாக நன்றி நன்றி அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய பணிக்கு செல்ல வேண்டும். கந்தன், கடம்பன், இடும்பன், எம்பெருமான் என்று சொல்லக்கூடிய அந்த முருகனை தரிசனம் செய்துவிட்டு என்னுடைய பணிக்கு செல்ல வேண்டும். புறப்படுகிறேன் என்னுடைய பணிக்கு. எனக்கும் இடமும் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடமும் உண்டு. எனக்கும் இடமும் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடமும் உண்டு.
எனக்கும் இடம் உண்டே அருள் வணக்கம் முருகன் மலரடி நிழல் எனக்கும் இடம் உண்டே.
கார்த்திக விளக்கு பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டருடன்,
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் கோபடி சுமக்கும் தொண்டனிடம்.
கார்த்திக விளக்கு பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டருடன் தினம் பூத்திடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாற, புல்லாய் முளைத்து தடுமாற.
எனக்கும் இடம் உண்டே.
அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கு இடமும் உண்டே. நேற்றைய வாழ்வு அலங்கோலம் அருளெஞ்சில் கொடுத்தது நிகர்காலம்.
நேற்றைய வாழ்வே அலங்கோலம், அதில் நெஞ்சில் நிறைந்தது நினைத்தாலும்.
நேற்றைய வாழ்வு அலங்கோலம் அருளெஞ்சில் கொடுத்தது நிகர்காலம். பரிந்தாற்றின் அலையாய் சுடர்கூடும் இனி கந்தன் தருவா எதிர்கால, கந்தன் தருவா எதிர்கால.
எனக்கும் இடம் உண்டே. அருள் மறக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டே.
ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளா.
ஆடும் மயிலே உன்மேனி அதில் அழகிய தோகை உன்னுள்ளம்.
ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ள. நான் உள்ளம் என்னும் தோகையினால் கந்தன் உறவு கொண்டேன் ஆசையினால், உறவு கொண்டேன் ஆசையினால். எனக்கோ இடமும் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கோ இடமும் உண்டு. நாடகம் என்பது இன்றும் நேற்று மலைத்த காவியம் அல்ல. நடிக்க வந்திருக்கிறார் புதுமையானவனும் அல்ல. பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டுக்கு நல்லதொரு பயனை தருமென ஒரு சில மனதாக படித்த மேதாவிகள் ஆண்டோர்கள் முதல் சான்றோர்கள் வரை இயல் இசை நாடகம் என்கிற முத்தமிழை பாமர மக்கள் பணிவாக அறிந்து தெரிந்து புரிந்து கொள்ள தூண்டுகோலாக விளைவது இந்த நாடகக்கலை என்பது. இப்படிப்பட்ட கலைகளில் நடிக்க வந்திருக்கும் எமக்கும் என்ன சார்ந்த நடிகர்களுக்கும் ஊக்கமும் உற்சாகமும் மிக மிக தேவையான கேட்டுக்கொண்டு ஐயக்கலை அறுபத்தி நாலுலையும் அவ்வை உணர்க்க துவைகளை எண்ணத்தில் உள்ள இருப்பாங்க இடவர் என்பது கவியரசன் போற்றம் கம்ப பெருமானின் திருவாக்கு. கேட்டவர் உள்ளம் கிடுகிடன கோட்டை மதிலேறி கோட்டவன் கொடிபறக்க தென்னாடு ஓட்டம் இந்நாட்டு பொன் அழகாய் அறிஞர் அண்ணாவின் உரிமை தம்பிகளாய் வடலூர் வள்ளலாரி வாண்மைக்கிடமாகி அறிவை சிந்தையில் கொண்டு விழா முயற்சியில் வீரசிங்கம் போல் இங்கு வெற்றி நடைபோட்டு அமர்ந்திருக்கும் சிறியவர் பெரியவர் அத்தனை உலகளுக்கும் இதோ நான் காத்தவராயன் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வந்தனம்.
அவர் ஏஜெண்டா? எந்த ஊர்? மணப்பாறை தொப்பம்பட்டி. மணப்பாறைக்கு வடக்கால தொப்பம்பட்டி தெற்கால. அதான் வீரப்பூர் படுகளத்துக்கு தெற்கால தானே. நாய்க்கிரி தான் அவர் ஏஜெண்டு. காத்தவராயன் தொப்பம்பட்டியா?
ஹலோ ஹலோ. தீர்த்தங்கட்டும் தேவர் மலை தேவரல்லாலும் மலை புளியம்பட்டி சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூசை முக ஆகுது பார் முருக வேலையா. அப்படி தீர்த்தங்கட்டு தேவர் மலை தேவரெல்லாம் மலை புளியம்பட்டி சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூசை முக ஆகுது பார் முருக வேலையா.
தேவரெல்லாம் வாழுமலை, அந்த தேவரெல்லாம் வாழுமலை, புளியம்பட்டி தோலாயிலே கந்த வேலையா, பூஜை முகம் நடக்குது யா முருக வேலையா.
இடியடித்து மலபொலிய இடுமங்குணாந்த தாளிக்க இடியடித்து மலபொலிய இடுமங்குணாந்த தாளிக்க மலை வீசி நின்றோடி பார்க்கின்ற வேளையா வையாபுரி குலம் முருக வேளையா.
மலைமொழியை இடுப்ப தத்தாளிக்க வேலையா உனக்கு நடக்குது யா முருக வேலையா.
இடியடித்து மலபொலி இடுமங்குணாந்த தாளிக்க மலை வீசி நின்றோடி பார்க்கின்ற வேளையா வையாபுரி முருகவேலையா.
தானே
அந்த மகேச மீன் கொடுப்பார் பல்லாபுரி கூடமா வாராமல் கை கொடுப்பார் கந்த வேலையா. அந்த பழனி மலை அண்டாமன முருக வேலையா. அந்த வடக்கிருந்து வருகிறது நல்லா காவாடியா, நல்லா காவாடியா, காவடி வருவாரா கந்த வேலையா. நீதான் கண்ணெடுத்து பாருமையா முருகவே.
காவடிகள் காவடிகள் காவடி வருவதாலே கந்த வேலையா இங்கே கண்ணிறந்து பாருமையா முருக வேலையா.
வடக்கிருந்து வருகிறது நல்ல சங்கவாடியா, நல்லா சங்கவாடியா, காவடி வருவதா கந்த வேலையா. நீதான் கண்ணெடுத்து பாருமையா முருக வேலையா.
காவடி வருவதால கந்த வேலையா கண்ணிறந்து பாருமையா முருக வேலையா.
தெற்கிருந்து வருகிறது நல்லா சங்கவாடியா, காவடி வருவார் கந்த வேலையா. நீதான் கண்ணெடுத்து பாருமையா முருக வேலையா.
தெற்கிருந்து வருகிறையும் கண்ணால காவாடிகள் காவாடிகள் காவடி வருவதால கந்த வேலையா நீதான் கண்ணிறந்து பாருமையா முருக வேலையா.
அந்த பால்புத ஆகுதையா பழனி மலை சன்னதியில், பால்புத ஆகுதையா பழனி மலை சன்னதியில், நித்த பூசை உண்டு மையா கந்த வேலையா. இந்த வீதியில பழனியில முருக வேலையா.
வருவதால கந்த வேலையா முருக கந்த வேலையா.
அந்த தினகரி தமிழ் மலை மலை புளியம்பட்டி சோழரியில் கந்த வேலையா. உனக்கு பூசை ஆகுதுவார் முருக வேலையா.
இந்த இந்த பாடலை பாராட்டி கெச்சனம்பட்டி ராஜகுமார் அவர்கள் சார்பாக நினைவாக ரசிகர் மன்றத்தின் சார்பாக இந்த நூறு ரூபாயை அன்பளிப்பாக அளிக்கிறேன்.
நினைவு நினைவு ஒரு ஆட்டம் போட்டுச்சுன்னா சூப்பரா இருந்தது.
உள்ளூரை சேர்ந்த சின்னசாமி ஐயா அவர்கள் இந்த கஜனம்பட்டியை சேர்ந்த ராஜகுமார் என்று சொன்னால் அன்னவர் சிறந்த ஒரு நடிகர். வெகு காலமாக இந்த பகுதியில் அன்னவர் தான் ராஜகுமார் வெற்றி நடைபெற்று வந்தார்கள். இருந்தாலும் அன்னவர்களுக்கு இணையாக நாங்கள் இல்லாட்டியும் ஏதோ எங்களுக்கு தெரிந்தளவு இந்த கதாபாத்திரத்தை துவங்கி நாங்களும் அடித்துக் கொண்டு வருகின்றோம். இந்த
தீப்பஞ்சம்மன்
தீப்பாஞ்சியம்மன் நாகம்.
நாகம்மன் தீப்பாத்தியம்மன் நாகம்மன் துணையோடு அன்னவர் கும்பத்து பால் குறையாமல் எந்த முகமானாலும் தங்க முகமாக பத்தி மாடு தொட்டு பிள்ளை வரை கும்பத்து பால் குறையாமல் நோய் நொடி நீங்கி நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
கணக்கா வந்தாருன்னு பார்த்தேன், ஆட்டத்தை நிப்பாட்டி.
கருப்புசாமிக்கு நடுநிசி
ஆ, அவன் சாடைக்கு வந்தா அப்படி அப்புறம் போச்சு.
நடக்கும், அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண.
ம், அந்த அந்த ஒரு ஆட்டம் மட்டும் போட்டுச்சுன்னா அதே ராஜ்குமார்.
அதே ராஜ்குமார் தான்.
சரி, எனக்கு அப்படியே சக்கரை ஓட்ட மாதிரி இருக்கு.
ஆயிட்டம் நல்லா இருக்கு.
ராஜ்குமார்னா உயிரே போயிடும்.
ராஜ்குமார் தான். ஆயிட்டம் சூப்பரா இருக்கு.
ம், காத்தவராயன்ல ராஜ்குமார் தான் பேர் போனது.
நட அப்படி அடக்கா ராஜ்குமார்
இல்ல வந்தா அப்படி அந்த சாலைக்கு வந்தா அப்படி ஒத்த காலை தூக்கி அந்த குதிரையாட்டம் போட்டுருந்தாருன்னா ராஜ்குமார் ஆள் தான்.
அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அப்படியா? தீர்த்தங்கட்டு தேவர் மல்ல கொன்னு விடுவார், செத்து போட்டார்.
கொண்டு போடுவாரு.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல.
அதான் பார்த்துட்டு நிறையா தான் இருக்கான்.
இந்த பாட்டு வரும்போதே மனுஷனுக்கு அப்படியே கண்ணீரே வர மாதிரி ஆயிப்போச்சு.
அருமையா இருக்கு. ஏன் ஏன் போற?
நாரசனா
நான் மோட்டர் போட்டு வந்துட்டேன்.
நாரசனா நாரசனா இரு தொப்பமட்டியா?